பஞ்சு குளிர் இஞ்சு குளிர் பல்லவ வருக.
ஆண்டோர் உள்ளிட்ட அவைக்கும் சண்டிகார் தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பஞ்சவடி வந்த பாதையை நெஞ்சமெல்லாம் நெருப்பை ஏந்தி வஞ்சமற்ற முனிவர்களை அழிக்க விஞ்சும் பணி பணி செய்த வித்தகி, வஞ்சமற்ற முனிவர்களை அழிக்க விஞ்சு பணி செய்த வித்தகி, முரம் போல் நகமும் நிறமாறும் நெஞ்சம் கொண்டு, முரம் போல் நகமும் நிறமாறும் நெஞ்சம் கொண்டு சீரும் குணம் கொண்ட சூர்பனகை வரும் பகையை சிரமேற் கொண்டாள். விதியறியா அண்ணன் ராவணனோ சதி கொண்ட பாச தங்கையை மூல நாசம் செய்ய வந்த மங்கையை கதியே சரணடையும் கரனோடு அனுப்பினாள். அரக்க குலத்தில் பிறந்து அற்ற குலத்தில் அருநீர் பறவையாய் இருந்து அன்னை வழி கேகசி தாடகை முன்னை முன்னை வழிபெற்ற அழகுடையார். காதல் கணவனை கொன்ற ராவணனை மாளாத பகை கொண்டு மாய வலை கொண்டு மூலா தீயாய் கனன்று முப்புறம் எரித்தவனை வாளால் வேட்ட வஞ்சனை செய்தவளே. தவம் செய்ய தவம் செய்த தவம் யுகம் யுகமாய் நாமம் கெட தாகம் கொண்ட நெஞ்சினாய் தேவதை தேகமதை அழகுற செய்து தேவதையாய் மாற்றினாள். தேகமதை அழகுற செய்து தேவதையாய் மாற்றினாள். கதிர்மதி விரிசோதி கண்டு விதித்தால் மதிப்போல் மன்மதனோ இல்லை இல்லை உருவுண்டே, விதி போக்கும் திருமாலோ இல்லை இல்லை இரண்டு தோள்கள் உண்டே, விதி போக்கும் திருமாலோ இல்லை இல்லை இரண்டு தோள்கள் உண்டே, பதிபாசம் கொண்ட சிவனோ இல்லை இல்லை இரண்டு கண்கள் உண்டே, நெடு நிலமகள் நேர்த்தியாய் வடிவு கொண்டு தருந்தோள் கொண்ட ராமனை மனம் கொள்ள விடம் கலந்த சொல்லை விதைத்து நின்றாள். இடம் கொண்ட நீல நிறத்தவள் ஏது பதி ஏது பெயர் யாவர் உறவு என்றாள். பிரம்மாவின் வழிவந்தவள் ரம்பை போன்றவள் பிரம்மபுரம் மேவிய பெம்மான் வழிவந்த ராவணன் தங்கை, குடம் போல் காது குடம் போல் காது கொண்ட கும்பகர்ணன் தங்கை, கடமாய் இருக்கும் வித்தியசிகுவன் துணைவி அன்பு மனைவி, மோகத்தில் மிக்கவளாய் தம் நாமம் மாற்றே காமவல்லி நயனம் பூமா தேவியான சீதையிடம் செல்ல நோமென் நெஞ்சு நோக தாமரை தடாகத்தில் பூத்தவள். நேமியாய் வலம் வந்து எம்மை புறந்தள்ளுவது ஈதோ, நேமியாய் வலம் வந்து எம்மை புறந்தள்ளுவது ஈதோ, ராமன் கைத்தலம் பற்ற அற்றுவிட இலக்குவனிடம் இலக்கை பகர எரியுண்ட பார்வை வீசி ஈரமில்லா நெஞ்சில் ஈட்டியோடு ஓட்டிவிட வீரம் பெற்ற சீதையை கொல்ல துணிய லக்குவன் விரைந்தே நெடிய மூக்கறுத்து செவியறுத்து முளையறுத்து கொடி போல் இடையுடைய சீதா பிராட்டியை காத்து வடிவுடைய இலக்குவன் இமை மூடும் முன் சினம் கருத்து துடிய அரக்கியை தூண்டிலிட்டு மண்டியிட வைத்தான். ஐயோ என்ற அரவம் அகிலத்தையும் அசைத்தது. அச்சம் அறியா ராவணன் காற்றையும் கூற்றையும் அடக்குபவனே, மையோ மரகதமோ மறிக்கடலோ என போற்றுபவனை அடக்காயோ. கையறு நிலை கொண்டு உய்ய வழியின்றி உழற்றினான். கையறு நிலை கொண்டு உய்ய வழியின்றி உழற்றினான். தேவர்க்கும் அணங்காம் என்ன தாமரை இருந்த தையல் என்றோ, தேவர்க்கும் அணங்காம் என்ன தாமரை இருந்த தையல் என்றோ. சீதை அழகை சிந்தாமல் சொல்லி மாதவி உமக்கே, சீதை அழகை சிந்தாமல் சொல்லி மாதவி உமக்கே பொருத்தமானவள் என்று போதையூட்டினார். சீதையின் கவர்ந்து வந்தான். சிந்தையிழந்தான். சித்திர பாவையை தீண்டினான் மாண்டு போவான். சிங்கார தங்கை சீரழிக்க திட்டம் தீட்டினார். சீர்போற்றும் இலங்காபுரி காம வினையால் புதையுண்டது. சீர்போற்றும் இலங்காபுரி காம வினையால் புதையுண்டது. கூனியும் சூர்பனகையும் கூனல் பிறை ஆனார்கள். மேனி அழகே அழகல்ல, ஊனம் இல்லாமையே அழகு. தோணியால் மோகம் கடந்து வாழ்வடைந்து வாழ் புண்ணியம் கொள் போகத்தை வெல் என்று சொல்லி எமக்கு வாய்ப்பளித்த வாய்ப்பளித்த நம்முடைய பொற்கை பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
அதாவது.